உண்மைதான். நல்ல துணி கட்டிட்டு போக முடிய மாட்டேங்குது, இப்போ எல்லாம் கிளம்பிடுது.
யோசிக்கிறார், இவருக்கு என்ன தேவைப்படும், இவ வாழ்காலம் எப்படி இருக்கும், பிற்காலம் இவளுக்கு என்ன கிடைக்கும் கிடைக்காது.
ம் ம் கிடைக்கும். சரி.
ஞான திருஷ்டியில பார்க்கிறார். அவர் பார்க்கிற பொழுது அவருக்கு என்ன தெரியுதான், எல்லா நலனையும் பெறுவார், எல்லா பாக்கியத்தையும் அடைவார்.
ஆஹா. சரி. அடைவார்.
ஆனா ஒரு குழந்தைக்கு தாயாகிற தன்மை இவளுக்கு இல்லை, இயற்கையிலே இல்லை அவளுக்கு.
ஆனால் சரி.
ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தன்மை இவளுக்கு இயற்கையில் இல்லைங்கிறது அப்ப அவருக்கு தெரிய வருது.
இல்லை. ஆஹா, தெரிஞ்சுதான்.
ஓ சரி சரி, அடியே குழந்தை, இம்மையிலே யான் கற்ற மந்திரம் அதை உனக்கு யான் உபதேசிக்கிறேனடி.
சுவாமி. ஆ ஆஹா.
இம்மையில இந்த பிறப்புல நான் கற்ற மந்திரம் உனக்கு நான் உபதேசிக்கிறேன்.
ஆ சரி.
அது அந்த மந்திரத்தை சொல்லி எந்த நேரத்தில் எந்த கடவுளை நினைத்து அழைத்தாலும் அவர் வருவார், உனக்கு குழந்தை வரம் தருவாரடி.
ஆ ஓஹோ. ஆ
ஆனா பாரதத்துல மந்திரம்னு சொல்லியிருக்காங்க தவிர அது என்ன மந்திரம்னு மட்டும் சொல்லல.
சரி.
அந்த துர்வாசர் சொன்னதை அப்படியே கேட்டு மனசுல பதிவு வச்சுக்கிட்டு சொற்சோரம் இல்லாமல் சொற்பிழை இல்லாமல்
ஆ சரி. ஆ ஆஹா.
அவர் போயிட்டாரு.
ஆ
ஓராண்டு காலம் விளையாட வேண்டிய விளையாட்டெல்லாம் ஆசிரியரை விளையாண்டா.
சரி.
விளையாடிட்டு நீராட்டு மண்டபத்துல போய் குளிச்சா, குளிச்சுட்டு போசன மண்டபத்துல போய் சாப்பிட்டா, சாப்பிட்டுட்டு வெளியில வந்த பார்த்தா நிலவு உதயமாகி ஒரு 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 அங்கே ஒரு ரம்யமான ஒரு பொழுது, ரம்யமான பொழுது.
ஆஹா. ஆ சரிதான். ஆ ரம்யமான காட்சி தெரியுது. ஆஹா.
சரி போய் மாடியில சத்த கால் வார்த்தால நின்றுட்டு வருவோம்னு மேமாடிக்கு வர்றா.
ஆ சரி.
வந்தவளுக்கு ஞாபகம், ஆமா நம்ம வீட்டுல ஒரு முனிவர் தங்கி இருந்தார்ல, போன போய் என்னமோ ஒரு மந்திரம் ஒண்ணு சொன்னாரு, அது பொய்யா இருக்குமா உண்மையா இருக்குமா?
ஆ ஆமா. ஆஹா. அதானே.
இவ குழந்தை தானே, துர்வாசனுடைய மகிமை அறியாதவ தானே, அது சோதிக்க நினைச்சிட்டு
ஆ ஆஹா. சரி. ஆ
துர்வாசர் நமக்கு சொன்ன மந்திரம் உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா, இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
ம் பொய்யா இருக்குமா? சரி.
சரி, இது இரவு நேரம், இரவில சூரியன் வருவாரா?
ஆ ஆமா. அதானே, வரமாட்டாரு.
வரமாட்டார்.
ஆஹா.
இரவுல சூரியன் எப்படி வருவார் அப்படின்னா துர்வாசர் நமக்கு சொன்ன மந்திரம் உண்மைன்னா சூரியன் வரணும், வந்தா சொன்ன மந்திரம் உண்மை, வரலன்னா பொய்.
எப்படி வருவார்? தான் மறைச்சிட்டாரு. ஆஹா. ஆ வரணும். உண்மை. பொய். ஆமா ஆமா. ஆ
அவர் வேணும்னு நினைக்கல.
சரி.
குந்தி தேவி சூரிய பகவானே வேண்டும்னு நினைக்கல, குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைக்கல, ஆசையா நினைக்கல, சோதிக்க சோதிக்க.
ஆ நினைக்கல. நினைக்கல. ஆமா. சரி. ஆமா.
துர்வாசர் சொன்னது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா?
ம் ஆஹா.
இரவில சூரியன் வந்தா அவர் சொன்னது உண்மை, வரலன்னா பொய்.
ஆ அது பொய். ஆஹா.
இப்பயே சோதிச்சு பார்த்துருவோமே.
பார்த்து. ஆமா.
சொற்சோரம் இல்லாமல் பிழை இல்லாம அந்த வார்த்தையை சொன்னான்.
ஆஹா. ஆமா, ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ஆர்வம் அதிகம், எதுக்கு செய்யணும்னு.
ஆமா ஆமா.
ஆ,
அப்ப சூரிய பகவானும் பகல் பணியை முடித்து கொண்டு போய் அஸ்தமித்த நேரம் துர்வாசுடைய மந்திரம் போய் சூரிய பகவான் காலை பிடிச்சு இருக்குது.
ஆ, சரி.
வா வா, ஐயோ இப்படி பண்ணிட்டாலே இந்த குந்தி,
ஆஹா. ஆ, ஆஹா. ஆ,
இப்பதானே பகல் பணியை முடிச்சுக்கிட்டு வந்து அஸ்தமிக்கும், திரும்ப பூமிக்கு போனா இயற்கை மாறி போகுமே.
ஆ, சரி.
இப்பதான் சூரியன் மறைஞ்சது, அதுக்குள்ள பொழுது விடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
போகாம இருந்தா துர்வாசுடைய சாபத்துக்கு ஆளாக நேரிடும்.
ஆ, சரிதான்.
போனா இயற்கை மாறிடும், போகலன்னா துர்வாச சாபத்துக்கு.
ஆ, ம், சரி.
இந்த குந்தி இப்படி பண்ணிட்டாளே என்று சூரிய பகவான் தன் மனைவி சாயாதேவி உடாதேவி இருவருக்கும் தெரியாம தன் கிரகணத்தை ஒளியை அவித்து வச்சுட்டு, ஒளியோடு வந்தா தானே பொழுது விடிய போகுது, ஒளி இல்லாம வந்தா அந்த சந்திரனை போன்ற தோட்டத்திலே வந்து முன்னால குதிக்கிறார்.
ஆஹா. ஆ, சரி. ஆ, அது வச்சுட்டார். ஆமா, வந்துடலாம், தெரியாதுல்ல. ஓஹோ, சரி.
அடியே குந்தி, எந்த சூரியனை நினைத்து எந்த துர்வாச மந்திரத்தை சொன்னாலோ அந்த சூரியன் நான் தாண்டி.
ஆ, ஆ, சரி. ஆஹா.
ஐயோ நீங்களா சூரியனா?
ஆ, ஆமா. ஆஹா. ஆ, ஆஹா.
இல்ல நான் இல்ல. கடந்து தையதக்க தையதக்க.
ஆஹா.
இதோ
ம்.
எல்லா வல்ல ஸ்ரீ திரௌபதாம்பாவுடைய பேரருளை பெற்று விளங்குகின்ற அம்மாவுடைய பிள்ளை புஷ்பவன கிராம வசிக்கும் அம்மாவுடைய அனுகிரகத்தை பெற்று விளங்கும் அம்மாவுடைய பிள்ளைகள் புஷ்பவன கிராம வசிக்கும் ஆரா ஆர் நீலவேந்தன் திரு ஆர் நீலவேந்தன் அம்மாவுடைய பிள்ளைகள் சார்பா அம்மா வாதத்தில் அர்ச்சிக்கப்பட்ட ரூபாய் என்ன பெரிய ஆளா இருக்கு?
ஆ, ஆஹா. ஆ, ஆஹா. ஆ, சரி. ஆ, ஓஹோ. ஆ,
ரூபாய் 100, ரூபாய் 100 ரூபாய்.
ஆஹா. ஆ, சரிதான்.
அம்மா பக்கத்துல இருந்து தாயே உன் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆ, என்றும் நிறைகடலாய் இருக்க வரோம் நீ கொடமா.
என்ன டீய பார்த்த உடனே சிரிக்கிறீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊதி விட்டுற பார்த்தாருங்க, கொண்டாந்து வச்சார்ல, நல்லா கவுந்துர பார்த்துச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
பக்கத்துணை இருந்து அம்மா உன் பிள்ளைகளை நீ பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆஹா. என்றும் நிறைகடலாய் இருக்க வரோம் நீ கொடமா.
ஆக இப்ப என்ன ஆச்சு?
ஆ, சரி.
இவளுக்கு கடந்து ஐயோங்கிறா தெய்வம் என்ன?
ஆ, சரி.
அடியே குந்தி, துர்வாசன மந்திரத்தை நம்ம உண்மையாக்கணும்னா ஓ வம்சம் அழிச்சு போகும், சூரியன் என்னைய துர்வாசனுடைய சாபம் என்னைய அழிச்சிடும், அவருடைய மந்திரத்தை நம்ம உண்மையாக்கணும்.
ஆ, ஆஹா. ஆ, சரி.
நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பா, குழந்தை பிறந்து விழுந்த உடனே தாய்மை மாறி கன்னித்தன்மை அடைஞ்சிருவா என்று பாகார சொல்லி போய் கட்டி பிடித்து கொண்டா.
ஆ, ஆ, சரி. ஆஹா. ஆ, சரி.
முடிஞ்சது. கன்னி பெண்ணா இருந்த குந்தி கர்ப்பவதியானா சூரிய பகவானுடைய கிருபையினால துர்வாசனுடைய மந்திரத்தினால வெளி உலகுக்கு தெரியாமல் தன் தாதிமார்கள் துணையை கொண்டு அங்கே குழந்தையை பெற்றெடுக்கிறா.
ஆ, சரி. ஆஹா. ஆ, ஆஹா. ஆ, ஆ, ஆ,
எப்படிப்பட்ட குழந்தை? சூரியன் கொடியா இருந்தா அப்படி இருக்கும்.
ஆ,
அந்த சூரியன் கொடியா இருந்தா அப்படி மார்பிலே கலசம், காலிலே குண்டலத்தோடு அப்படி தாய் கலசம் கொண்டு நீக்கி முடிச்சு பார்க்கிறா.
ஓஹோ. ஆ, குண்டலம். ஆஹா.
எப்படி இருக்கும்?
ஆ.